இந்த மாதிரி murukku தீபாவளிக்கு நீங்களும் செய்யணுமாங்க? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஈஸியான murukku எப்படி செய்கிறது பார்க்கலாம். அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க, அருமையாக செஞ்சிடலாம்.
Welcome to Sarasus Samayal. Deepavali அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது murukku தாங்க. அந்த முறுக்கை நம்ம எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி ஈஸியாக செய்யறது அப்படின்னு சொல்கிறீங்களா? எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் murukku maavu தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேங்க. இந்த murukku maavu தேவைப்படுறவங்க எங்ககிட்ட வாங்கிக்கலாம். இப்போ நிறைய பேர் ஜாப்ல இருப்பாங்க, அப்புறம் வயசானவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து மாவு அரைக்கிறதுக்கும் நேரம் இருக்காது, ஆட்டியும் சுட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க, முடியாதவங்க எங்ககிட்ட உங்களுக்கு தேவைன்னா எங்களோட murukku maavu வாங்கிக்கலாங்க. இந்த murukku maavu எப்படி சுடுறது அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட வந்து ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு அதை நம்ம செஞ்சே காட்டிடலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த தீபாவளி சமயத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு எங்கள் murukku maavu தான் நான் எடுத்திருக்கேங்க இன்னைக்கு செய்கிறதுக்கு. இந்த murukku maavu வந்து நான் இப்போ உடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த murukku maavu இப்போ ஆஃபீஸ்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆனால் நான் இன்னைக்கு ஒரே ஒரு டம்ளர் அளவு தான் செய்ய போகிறேன். நம்ம அளவு வந்து எல்லாருக்கிட்டையுமே டம்ளர் இருக்கும் இல்லைங்களா, அதனால் நான் டம்ளரில் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு அளவே தேவையில்லைங்க. இதில் உப்பு எல்லாமே நம்ம போட்டு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் என்ன, இந்த காஞ்சிட்டு இருக்க எண்ணெயோ வெண்ணெயோ போடுறதுக்கு நமக்கு அளவு தேவை. அதுக்காக தான் நான் இப்போ அளந்து எடுக்கிறேங்க. இப்போ இரநூறு மில்லி டம்ளருங்க இது. இதில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. நாங்கள் இந்த மாவில் உப்பு பெருங்காயம் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கோங்க. தண்ணி விட்டு பிசைஞ்சா போதுமானது. கொஞ்சம் உப்பு குறைவாக இருக்குது, அதனால நான் வந்து போட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து உப்பு கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் உப்பு போதுங்க. நான் வந்து ரொம்ப குறைவான அளவு தான் இதில் சேர்த்துறேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் இப்போ காரத்துக்கு கொஞ்சமாக சேர்க்குறேங்க. இப்போது எள் எடுத்திருக்கேங்க, கொஞ்சம் சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தண்ணி விட்டு நல்லா பிசையிறதுக்கு முன்னாடி கையில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. கட் பண்ணிக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாங்க, ரொம்ப லூஸாகவும் வேண்டாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதில் காஞ்சிட்ருக்க எண்ணெயிலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேங்க. நல்லா காஞ்சிருக்கு எண்ணெய். இப்போ மாவில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கையில் பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
இப்போ நம்மளோட murukku maavu ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் மாவு பிசைஞ்சாச்சு. நான் இன்றைக்கி murukku போடுறதுக்கு இந்த மாதிரி ஸ்டார் வச்சு தான் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி சின்ன சின்ன முறுக்குகளாக தான் சுற்றுறேங்க.
இந்த மாதிரி ஒரே ஒரு கரண்டி வச்சுட்டு தான் இப்போ சுற்றி சுற்றி போடுறேங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பு குறைச்சிட்டு murukku வந்து எண்ணெயில் சேர்க்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா வெந்தோடனே அந்த சலசலப்பு நல்லா அடங்கிரும். சலசலப்பு அடங்கினோடனே நம்ம murukku வெளியில் எடுத்துடலாம், அவ்வளோதான். எங்களோட இந்த murukku maavu கையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் murukku சுட்டலாங்க. பத்தே நிமிஷத்தில் பத்து murukku சுட்டலாம். இப்போ பாருங்க, டக்குன்னு உங்கள் முன்னாடி தான் நான் பிசைஞ்சேன். இப்போ murukku ஆயிடுச்சு, அவ்வளோதான். எண்ணெயோட சலசலப்பு அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அப்படியே எடுத்துடலாங்க. நம்ம மிளகாத்தூள் போடுறதால கொஞ்சம் செவந்து வரும். எனக்கு மிளகாத்தூளே வேண்டாம், காரமே இல்லாமல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த murukku maavu வச்சு நீங்கள் காரம் இல்லாத முறுக்குமே செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கோல்டன் கலராக வந்திருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். murukku சுற்றும் போது நம்ம அம்மாலாம் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் நானும் ஸ்டார்டிங்கில் வச்சேன். எனக்கெல்லாம் வந்து murukku அம்மா தாங்க, அம்மா இருக்கிற வரைக்கும் அம்மா தான் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ murukku சுற்றும் போது அம்மா சுட்ட அந்த ஞாபகங்கள்லாம் வருது. அவங்க அளவுக்குலாம் என்னாலெல்லாம் கண்டிப்பாக செய்ய முடியாதுங்க. அம்மாலாம் வந்து murukku சுட்டாங்கன்னாவே எப்போவும் மூணு படி நாலு படி அரிசி போட்டு கிரைண்டரில் ஆட்டி பொட்டுக்கடலை மாவு, அதுவும் முந்தியெல்லாம் மிக்சி இல்லாதப்பெல்லாம் இடித்து சலிச்சு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம ரெடிமேட் மாவு செய்கிறது கூட நமக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது. நமக்கு பிடிச்ச பதார்த்தங்களை நமக்கு பிடிச்சவங்க செஞ்ச அந்த ஞாபகம் மனசில் வருது இல்லைங்களா, அது எல்லாருக்குமே உண்டான இயல்பு.
முறுக்கெல்லாம் போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான வாணலி வச்சுக்கிறது நல்லதுங்க.
murukku maavu அரைக்கிறதா இருந்தாலுமே காலையில் நேரம் கொண்டு போய் மிஷினில் அரைச்சிக்கங்க. இந்த மாதிரி murukku maavu அரைக்கும் போது நம்ம இளம் பொழுதுல தான் நம்ம அரைக்கணுங்க. வெயில் நேரத்தில் அரைக்கக்கூடாது. ஹீட்டில் வந்து murukku செவந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ரேஷன் அரிசி இருந்துச்சுன்னா கூட எடுத்துகிட்டு போகலாம். அதை கொடுத்து முதல்ல அரைச்சி வாங்கிட்டு அதுக்கப்புறமா இந்த murukku maavu அரைங்க. அப்போ தான் வந்து murukku கலர் மாறாமல் கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கிருச்சு. இப்போ எல்லா முறுக்குகளையுமே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி சின்ன பிளேட்லேயுமே நம்ம பின்பகுதியில் எண்ணெய் தடவிட்டு murukku சுற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, எல்லா மாவையுமே ஒரு வழியாக சுற்றியாச்சு.
இப்போ எனக்கு ஒரு டம்ளர் மாவு போட்டதுக்குங்க இந்த மாதிரி மூணு செட்டு வந்திருக்கு. இந்த மூணு செட்டையும் நான் வந்து ஒரு இருபது நிமிஷத்தில் இப்போ சுட்டு முடிச்சிட்டேங்க. நீங்கள் கால் கிலோ மாவு போட்டிங்கன்னா அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக சுட்டலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் முறுக்கு மாவில் murukku ரெடி.
பாருங்க, நல்லா இந்த மாதிரி உடஞ்சி வருது.
நல்லா பொறு பொறுப்பாக சூப்பராக வந்துருங்க. கொஞ்சம் காரம் இல்லாத murukku சாயங்காலமாக கொஞ்சமாக செஞ்சு பார்த்தேங்க, அதுவுமே ரொம்ப நல்லா வந்துச்சு. இங்கே பாருங்க, நல்லா கொஞ்சம் கலரே வந்து இது நல்லா பிரைட்டாக இருக்குது. மிளகாத்தூள் போடாதால இதுவுமே நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்குங்க. பாருங்க, இது பார்த்தா உங்களுக்கு மணப்பாறை murukku மாதிரி தெரியுது இல்லைங்க. இதுவுமே நல்லா பொறுபொறுப்பாக அருமையாக வந்துருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிங்க. வீட்லேயே அரைச்சி செய்கிறவங்க செய்யுங்க. நான் murukku recipe என்னோடய சேனலில் நிறைய கொடுத்துருக்கேன். திருவாரூர் அக்கா murukku, அம்மா murukku, நிறைய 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 murukku சொல்லிக்கிட்டே போகலாம். அங்கம்மா murukku, இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்கேன். நான் செஞ்ச முறுக்கும் கொடுத்துருக்கேன், butter murukku கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த murukku செய்யணும்னு விருப்பமோ நீங்கள் வீடியோ பார்த்து செய்யுங்க. murukku maavu அரைக்க முடியாதவங்க எங்ககிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் murukku maavu வாங்கிக்கலாங்க. தீபாவளி வரைக்கும் இல்லை, எப்பயுமே இந்த murukku maavu எங்ககிட்ட கிடைக்குங்க. எங்ககிட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான பொடி வகைகள் இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுவும் எங்களோட இடியாப்ப மாவு, பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை மிக்ஸு, இட்லி பொடி எல்லாத்துக்குமே வந்து நிறைய பேர் வாங்குறீங்க. அப்புறம் சாம்பார் தூள், கறிக்குழம்பு தூள், பிரியாணி மசால், கரம் மசால், இது எல்லாமே வாங்குறவங்க ரிப்பீட்டடாக எங்ககிட்ட தான் வாங்குறீங்க. எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் வந்து thanks சொல்லிக்கிறேங்க. எங்களோட murukku maavu வாங்குறவங்க நான் சொன்ன மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா வரும். எனக்கு வந்து ஓரளவுக்கு சுத்த வந்திருக்கு. நீங்கள் வந்து நல்லா அழகாக சுற்றுவீங்க அப்படின்னா நல்லா ரவுண்டாக சுற்றி போட்டு இந்த மாதிரி பொறுமையாக நிதானமாக எடுத்து பாருங்கள். ரொம்பவே சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க.
murukku maavu எங்ககிட்ட கால் கிலோ அளவுலேருந்து கிடைக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம்.
எங்களோட murukku maavu தேவைப்படுறவங்க நான் இப்போ சொல்கிற நம்பரில் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. Eight six one zero eight six one double eight six இந்த நம்பருக்கு காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கூப்பிட்டீங்கன்னா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் கூப்பிட்டு எடுக்கலைன்னா கூட மறுநாள் வந்து அவங்க உங்களை கூப்பிடுவாங்க. நீங்கள் தேவைக்கு அவங்கள அணுகி வாங்கிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீ ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சிடுவாங்க. ஸ்டேட்டில் அதர் கண்ட்ரீஸில் இருந்தெல்லாம் கூட நீங்கள் வாங்குறீங்க. எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி, எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பி வைப்போம். எல்லா பொடிகளுமே உங்களுக்கு வந்து ரொம்ப சேஃபாக அனுப்பி வைப்போங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்னைக்கு நான் செஞ்சு காட்டின எங்களோட Sarasus food products murukku maavu murukku உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட கருத்துக்களை அன்புடன் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்க, சமையல் நல்லா பண்ணுங்க.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.